அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தயே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஒரு நாலஞ்சு நாளா உடம்பு சரியில்லைன்னு சொல்லி யதார்த்தமா சொல்லியிருந்தேன். ஏகப்பட்ட பேர் ஃபோன் கால், ஏகப்பட்ட பேர், சில பேர் ஆஃபீஸ்க்கே வந்துட்டீங்க. நான் என்ன உங்களுக்கெல்லாம் வந்து கைமாறு பண்ண போறேன்னு தெரியல. உங்களுடைய பாசத்திற்கும் அன்புக்கும் ரொம்ப நன்றி. நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்க சுய ஜாதகங்கள்ல தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்கள் சொல்ல முடியும். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்க. பெய்ட் கன்சல்டேஷன் மூலியமா ஃபோன்லையும் பேசலாம், நேரடியாகவும் வந்து நீங்க மீட் பண்ணலாம். இன்றைய நாள் மார்ச் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஆறாம் திருநாள், பூச நட்சத்திரம், கடகராசி, ஏகாதசி திதி. இன்று காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிஷம் வரை இருக்கிறது. அதுக்கப்புறம் துவாதசி திதி. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம், அதுலயுமே பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிர்ல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது நிம்மதியை கொடுக்கும். ரொம்ப முக்கியமா இப்ப நீங்க பாக்குற ரீசன்ட் பாஸ்டா ஏடிஎம்கே இருக்கக்கூடிய ராஜேந்திர பாலாஜி அவர்களுக்கும் மாஃபா பாண்டியராஜன் அவர்களுக்கும் இருக்கிற சண்டை சச்சரவுகள் எல்லாம் பேசிக்கலா கும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சனி பாதிப்புனாலதான். ஸோ அது வந்து எப்படி பார்த்தாலும் மே மாசத்துக்கு அப்புறம் தான் அடங்கும். அது வரைக்கும் வந்து ஏதாவது ஒரு சண்டை இந்த மாதிரி அரசியல்வாதிகளுக்குள்ளேயே சண்டை நடந்துட்டு இருக்கும்னு சொல்றேன். ரெண்டாவது, இந்த காலகட்டத்துல பணம் கொடுத்து எங்கேயும் ஏமாறக்கூடாது. அதுதான் மெயினான விஷயம். யாருக்கிட்டன்னா மெயினா பெரிய பெரிய ஆட்கள் கிட்ட, நான் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், கவர்மெண்ட்ல வந்து பிளேஸ்மெண்ட் அப்படி இப்படின்னு சொல்லி அதை வந்து வாங்காம இருந்தாதான் கரெக்ட். மெயின் விஷயம் அதுதான். ரெண்டாவது, இன்றைய நாள் பொதுவா யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசி நண்பர்களுக்கு, விருச்சிக ராசி நண்பர்களுக்கு, மீனராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் நல்ல தனப்பிராப்தங்கள், பணப்புழக்கங்கள் தாராளமா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுலயும் முதல் ராசி லக்னமாக சிம்ம ராசி நண்பர்களுக்கு திடீர் பண வரவுகளை கொடுக்கும். மேஷம் தனுசுக்கு ஆவரேஜ். யார் யாருக்கு எதிர்பார்க்கறது எல்லாமே டாப் கிளாஸா நடக்கும் அப்படின்னு பார்த்தா Kanni, Magaram, ரிஷபம் இந்த மூன்று ராசி அல்லது லக்னங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏ கிளாஸ். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது பெட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா மெயின் ராசி லக்னமாக கும்பத்துக்கு, ரெண்டாவது மிதுனத்திற்கு, மூணாவது துலாத்திற்கு. இவங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா சந்திரன் போய் நாலாம் இடத்துல அவங்க வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா மனசுக்கு ஃபர்ஸ்ட் தெம்பு இருக்கும், தைரியம் இருக்கும், எல்லாருடைய அரவணைப்பு இருக்கும். அதுவும் மேலுமா வந்து சுகஸ்தானமாக சந்திரன் இருப்பதினால், எப்படி சுகஸ்தானமாக சந்திரன் தன் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால பொதுவாகவே தண்ணீர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், தண்ணீர் குழாய்கள், வீட்டுல வந்து போர் போடுறது, தண்ணி வசதி இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய நிலைமைகள்ல அதெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா நிலப்புலன்கள், அதே மாதிரி இந்த விவசாயம் பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. இந்த நாள் நீங்க பிளான் பண்ண காரியங்கள் எல்லாமே மற்றவங்களுடைய ஆதரவு சப்போர்ட்டோட நீங்க சூப்பரா முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆண் நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரே காரியத்தை எவ்வளவு தடவை பண்றதுன்னு தெரியாம கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி நண்பர்களுக்கு கலை உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கும். நீங்க எந்த விஷயத்தை எடுத்து பண்ணணும்னு இருக்கீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா செட் ஆகும். எந்த விதமான கோபமா இருந்தாலும் சரி, எந்த விதமான கலக்கங்களா இருந்தாலும் சரி, எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். ரொம்பவுமே நல்லா இருக்கும். இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவா எந்த விஷயத்தை நீங்க பண்ணாலும் ரொம்ப அற்புதமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகிறதுன்னு சொல்லலாம். அதுல இன்றைய நாள் வந்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்கள் எது இருந்தாலும் சரி இன்றைய நாள் கண்டிப்பா நிவர்த்தி ஆகும். நல்ல பணம் வருங்க, அருமையான பணம் வரும். நீங்க எதிர்பார்க்கறதோட சரியான பணம் வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஏன்னா மெயின் விஷயமே வந்து ரெண்டாம் இடத்துக்கு தனம் அப்படின்னு அர்த்தம் வரும். அந்த தனத்துக்கு சந்திரன் கனெக்ட் ஆகிறதுனால ஒரு பெண் மூலியமான பண வரவுகள், தாய் மூலியமான பண வரவுகள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப முக்கியமா விசாலாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். கடக ராசி நண்பர்களுக்கெல்லாம் செம்மையான டைம். இந்த மாதிரி நாட்கள்ல பொதுவா எந்த விஷயத்த நீங்க பண்ணாலும் ரொம்ப சூப்பரா செட் ஆகும். அதுலயும் ரொம்ப முக்கியமா இந்த நாள், அதுலயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயத்துக்கு இவ்வளவு நாள் ட்ரை பண்ற கான்செப்டே இனிமேல் இருக்காது. சந்திர பலம் இருக்கும் பொழுது பொதுவா எந்த விஷயத்தையுமே ஈஸியா பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். அபாரமான நாளா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயத்துக்கு பிரயாணங்கள் செய்வீர்கள். தாயாருக்கு நல்ல விஷயத்துக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பீங்க. ரொம்ப முக்கியமா தேவைப்படக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம் அத்தியாவசிய தேவைகள், அதெல்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். சில பேருக்கு பிரயாணங்களினால் சந்தோஷம் உண்டு. ஆரோக்கியம் நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பரா இருக்கு. நல்ல திடீர் பண வரவுகள் சாயங்காலத்துக்கு அப்புறம் வரும். முக்கியமான வழிபாடுகள் சாமுண்டீஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கனத்த லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள். அமேசிங் பணம், செமையான பண வரவுகள், பெரிய தகுதி, பெரிய திருப்தி. தாயார் அல்லது மூத்த பெண்ணின் மூலியமா இன்றைய நாள் லாபத்தை கொடுக்கும். யாரெல்லாம் பெட்ரோல் பங்க் வச்சிருக்கீங்களோ, எண்ணெய் வியாபாரம் பண்றீங்களோ, அத்தனை பேருக்கும் எதிர்பார்க்காத பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு ஆசை நிறைவேறக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு ஏற்பட போறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்துக்குரிய பாவகம் நல்லா அமைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க லைஃப்ல ஆரம்பிச்சீங்கன்னா போதும் ஜெயிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு வெற்றி கொடுக்கும். அது தன் வீட்டிலே உட்கார்ந்துருக்கக்கூடிய சந்திரன் சனி நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறது இன்னும் ஏற்றம் கொடுக்கும். ரொம்ப நாளா நடக்காத ஒரு காரியம் கூட இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு. அதுவும் பெண்கள் இன்றைய நாள் வந்து ரொம்ப கெப்பாசிட்டி அதிகமா இருக்கும். அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி வந்து ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காருன்னா ரொம்ப நல்லதுன்னு அர்த்தம். அதுவும் முழு அவங்க வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கக்கூடிய சந்திரன் வந்து தெய்வ அனுகிரகத்தை முழுக்க கொடுக்குறார். பவர் ஆஃப் இன்ட்யூஷன், கண கணிக்கக்கூடிய திறமையை கொடுக்குறார். சொந்த ஊர்ல யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களெல்லாம் ரொம்ப பெரிய ஏற்றம் கொடுக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியே போனவங்க அவங்களுக்கு இனியும் பலமான ஏற்றத்தை கொடுக்கும். இன்ஃபேக்ட் கடல் கடந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பர். நிறைய பேருக்கு இன்றைய நாள் பிரயாணங்கள் இருக்கும். பத்து பேருக்கு வந்து முடியலன்னு சொல்லி ஹெல்ப் கேட்கறதுக்காக வந்தாங்கன்னா நீங்க உதவக்கூடிய பிராப்தம் இருக்கு. அங்க நீங்க தனியா தெரிவிங்க. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்கார். மெயினா அடிவயிறு பார்த்துக்கணும். ஆனா சந்திரன் தன் வீட்டுல உட்கார்ந்திருக்கனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. மெயினா யாரெல்லாம் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கீங்களோ, பேங்கிங் சர்வீசஸ்ல இருக்கீங்களோ, அதுல ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பாக்குறீங்களோ அவங்கள மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். மற்றபடி பெரிய நெகட்டிவா பாதிப்பு கொடுக்கணும்லாம் ஒன்றும் சொல்லாது, தைரியமா இருக்கலாம். நீங்கள் இந்த ஒரு நாள்ல மட்டும் பொதுவா எப்பவுமே கையில தண்ணி பாட்டில் வச்சுக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இரும்பு பாட்டில்ல தண்ணி அப்படி இருந்தா கூட உங்களுக்கு ஒரு பெரிய பரிகாரமாகவே மாறும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், முக்கியமான தெய்வங்கள் சனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வியாபாரம் பட்டைய கலப்பம். எந்த வியாபாரத்துல இருந்தாலும் சரி, எந்த தொழில இருந்தாலும் சரி, ஒருவேளை வேலைக்கு போகக்கூடிய ஆளா இருந்தாலும் மற்றவங்க உங்களை ரொம்ப மதிப்பாங்க. இன்னொன்று, நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் மற்றவங்க கேட்பாங்க. அதனால ஈஸியா உங்களுடைய காரியம் என்ன இருக்கோ அது கண்டிப்பா ஜெயிக்கும். அருமையான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன வருத்தங்கள் எல்லாமே கிளியர் ஆகக்கூடிய நாள். நிறைய பேருக்கு இந்த நாள் பெரிய ஒரு சந்தோஷம், பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியா பண்றது. அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் நம்ம பிளான் பண்ண மாதிரியே ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். வயிறு உபாதைகள் இருந்தால் கிளியர் ஆகும். கடன் தொல்லைகள் இருந்தால் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும்னு சொல்லி ஏதாவது கடன் கேட்டீங்கன்னா, இன்ஃபேக்ட் படிப்புக்கு சம்பந்தப்பட்ட கடனாக இருந்தாலும் இன்றைய நாள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் தன் வீட்டில் உட்கார்ந்துருக்கார். காதல் கைகூடும். கலை உணர்வுகள் ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த உடனே பண்ணணும்னு தோணும். இப்பவே கிளம்பணும், இப்பவே வாங்கணும், இப்பவே சாப்பிடணும். அந்த உணர்வுங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய நாள். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.